Hi hello guys, இன்றைக்கி வந்து கண்டென்ட்டுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ரெண்டு முக்கியமான விஷயங்கள் உங்கள்கிட்ட சொல்லியே ஆகணுங்க கண்டிப்பாக. ஃபஸ்ட்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா, எல்லாத்துக்குமே இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இரண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சேனல் வந்து பத்தாயிரம் சப்ஸ்கிரைப் வந்து ரீச் ஆயிருச்சு. அதுக்கு உங்கள் எல்லாத்துக்கும் thanks சொல்லிக்கிறேன். கண்டிப்பாக உங்கள் சப்போர்ட் இல்லாமல் இந்த இடத்துல வந்து என்னால் வந்து நின்றுக்கவே முடியாது. ஏன்னா பத்தாயிரம் சப்ஸ்கிரைப்ன்றது இதை நான் ஆரம்பிக்கும் போது எனக்கெல்லாம் வருமா அப்படின்னு நினச்சி போட்டது. ஆனால் இன்றைக்கி வந்து பத்தாயிரம் சப்ஸ்கிரைபர், நீங்கள் பத்தாயிரம் சப்ஸ்கிரைபரோட பத்தாயிரம் ஃபேமிலிஸ் வந்து நமக்கு வந்து சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க. கண்டிப்பாக வந்து இது ரொம்பவே மிகப்பெரிய ஒரு விஷயமாவே இருக்குது. இன்ன வரைக்கும் என்னால் நம்ப முடியாத ஒரு விஷயமாவே இருக்குது. பத்தாயிரம் சப்ஸ்கிரைப், என்னோட சேனல் பத்தாயிரம் சப்ஸ்கிரைப் அடிச்சிருக்கா அப்படின்றது இன்றைக்கும் ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயமாவே இருக்குது. இது எல்லாத்துக்குமே உங்களுக்கு தான் நான் நன்றி சொல்லணும் கண்டிப்பாக. Thank you guys. சரி, இப்போ கண்டென்ட்டுக்குள்ளே போகலாம். அபுதாபி ஷேக்கின் வேண்டுகோளின் பேரில் பொறியாளர் குழு கடல் சங்கு வடிவத்தில் ஒரு கட்டிடம் ஒன்று கட்டிடத்தை அதன் கட்டுமானத்தின் போது சந்திக்கப்பட்ட சவால்களையும் பல கஷ்டங்களையும் இது அபுதாபியில் அமைந்துள்ள சின்னமான கட்டிடம் கல் சிப்பி எனும் வடிவத்தில் இதன் கட்டுமானம் மிகுந்த சிக்கலுடனும் நேரத்தில் மீதான ஒரு போராட்டமாகவே நடந்ததுன்னு சொல்லலாம். ஒரு விசித்திரமான பிரச்சனை நடுவில் குறுக்கிட்டது. கட்டிடத்தின் இரும்பு ஒரு பக்கத்திலிருந்து கீழே வளைந்திருந்தது. அதாவது கட்டமைப்பின் பாதிக்கும் மேற்பட்ட மீண்டும் கட்ட வேண்டியிருந்தது. ஒரு புறம் ஃபார்முலா ஒன் கிராண்ட் பிரிக்ஸ் நிகழ்வு அபுதாபியில் நடைபெற இருந்தது. இதன் காரணமாக மிக குறைந்த நேரமே எஞ்சியிருந்தது. மறுபுறம் கட்டுமான குழு முட்டுச்சந்தில் சிக்கிக் கொண்டது. இன்னைக்கு வீடியோல அல்தார் ஹெட் குவார்ட்டர்ஸ் இந்த கட்டிடத்தோட கட்டமைப்பை பத்தி தான் என்னன்னு நம்ம பார்க்க போறோம். ஸோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி புது வீவர்ஸ் நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம வந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ஆன் பண்ணிடுங்க. அப்போனா தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு கரெக்ட் டைம்ல நோட்டிஃபையாக வரும். அதே போல் நம்ம வாட்ஸ்அப்பில் சேனல் ஒன்று ஓப்பன் பண்ணியிருக்கோம். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்கு, மறக்காம அதையும் ஃபாலோ பண்ணிடுங்க. அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிடுங்க. சரி, இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். அபுதாபியின் முந்தைய Sheikh Khalifa bin Zayed Al Nahyan உலகின் நான்காவது பணக்கார மன்னராக இருந்தார். கூடுதலாக பத்தொன்பது பில்லியன் பீப்பாய் எண்ணெய் இருப்புகள் இவரது குடும்பத்தில் எட்நூத்தி முப்பது பில்லியன் டாலர் சொத்து உள்ளது. துபாய் போன்ற நகரங்களுக்கு ஷேக் கலிஃபா அடிக்கடி தேவைப்படுவதற்கு இதுவே காரணம். உலகின் மிக உயரமான கட்டிடம் புர்ஜ் துபாய் என்று பெயரிடப்பட்டது என்பதை நீங்கள் ஏற்கனவே அறிந்திருக்கலாம். ஆனால் அதன் கட்டுமானத்தின் போது துபாய் நிதி நெருக்கடிகளை எதிர்கொள்ள தொடங்கியது மற்றும் அதன் கட்டுமான பணிகள் நிறுத்தப்பட வேண்டியிருந்தது. இந்த கட்டிடத்தை முடிக்க ஷேக் துபாய்க்கு நிதி உதவி செய்தார். இந்த காரணத்திற்காக புர்ஜ் துபாயிலிருந்து புர்ஜ் கலிஃபா என்று பெயரிடப்பட்டது. ஷேக் கலிஃபா அபுதாபியில் சர்வதேச சுற்றுலா பயணிகளை ஈர்க்க வேண்டும் என்ற கனவு கண்டார். எண்ணெய் தவிர்த்து பொருளாதாரத்தை இயக்க ஒரு ஊடகத்தை உருவாக்க அவர் விரும்பினார். இதற்கிடையில் மேற்கத்திய சுற்றுலா பயணிகளுக்கு தேவையான அனைத்து ஆடம்பரங்களிலும் கடற்கரை ஓய்வுகள், ஷாப்பிங் மால்கள், பூங்காக்கள் மற்றும் பொழுதுபோக்கு ஆகியவற்றை கொண்ட ஒரு சர்வதேச தரமான நகரத்தை உருவாக்க விரும்பினார். ஆனால் இந்த வேலையை செய்ய நல்ல அளவு முதலீட்டாளர்கள் தேவைப்பட்டனர். முதலீட்டாளர்களை ஈர்ப்பதற்கும் ஷேக் கடற்கரை நகரத்தின் கனவை நனவாக்குவதற்கும் உலகின் மிகவும் தனித்துவமான கட்டிடத்தை கட்ட கலிஃபா திட்டமிட்டார். இந்த கட்டிடம் அபுதாபி அரசாங்கத்தின் மேம்பாட்டு பங்குதாரர் நிறுவனமான அல்தார் ப்ராப்பர்ட்டிஸின் தலைமையகமாக இருக்க வேண்டும். கட்டிடத்தின் வடிவமைப்பு இன்று வரை யாரும் உருவாக்காத ஒன்றாக இருக்க வேண்டும் என்று, அதன் அழகு பார்வையாளர்கள் மணிக்கணக்கில் அதை பார்க்கும் அளவுக்கு இருக்க வேண்டும் என்றும் ஷேக் விரும்பினார். அந்த நேரத்தில் அபுதாபியிலிருந்து சில கிலோமீட்டர் தொலைவில் உள்ள துபாயில் ஒன்றன் பின் ஒன்றாக சின்னமான கட்டிடங்கள் கட்டப்பட்டு வந்தன. முற்றிலும் தனித்துவமான மற்றும் சின்னமான வடிவமைப்பை உருவாக்குவது கடினமாக இருந்தது. இறுதியாக பல மாத சிந்தனைகளுக்கு பிறகு ஒரு யோசனை வந்தது. இந்த யோசனை ஒரு கடல் சிப்பியை பார்த்து உருவாக்கப்பட்டது. வடிவமைப்பு மிகவும் எளிமையாக இருந்தது. ஆனால் அதை உருவாக்குவது மிக கடினமாக இருந்தது. இருபத்தஞ்சு மாடிகள் உயரமுள்ள வட்ட வடிவ கட்டிடம் சுதந்திர தேவி சிலையை விட பெரியதாக இருந்தது. அதன் வளைந்த வகுப்பின் வெளிப்புற செல் நான்கு கால்பந்து மைதானங்கள் அளவுக்கு பெரியது. வரலாற்றில் யாரும் செய்யாத ஒரு பணி. வழக்கமாக சதுர மற்றும் ரெக்டிங்கல் ஸ்கை சேப்ரேயர்கள் எல்லா இடங்களிலும் தயாரிக்கப்பட்டன. ஆனால் இது அதன் சொந்த நிழலாக இருக்க போகிறது. இதற்காக பொறியாளர்கள் ஒரு புதிய சிந்தனையுடன் வேலை செய்ய வேண்டியிருந்தது. வடிவமைப்பு சேக்கால் அங்கீகரிக்கப்பட்ட பிறகு இரண்டாவது படி கட்டுமான தளத்தில் ஒரு செயற்கை நிலத்தை உருவாக்குவதாம். அல்தார் தலைமையகம் கட்டப்பட வேண்டிய இடம் என்பதால் இன்னும் கடல்லிருந்து இருபத்தி ஆறு அடி காரா கடலுக்கு இந்த வேலைக்கு இவ்வளவு மணல் தேவைப்பட்டது. எகிப்தில் உள்ள உலகின் மிகப்பெரிய நீச்சல் குளமான சிட்டி டார்சேலிலிருந்து மேல் வரை நிரப்ப முடியும். முப்பது மில்லியன் கனமீட்டர் மணலை கொட்டி இங்கு செயற்கை நிலம் உருவாக்கப்பட்டது. ஆனால் இதனுடன் மற்றொரு தீவிரமான பிரச்சனை எழுந்தது. செயற்கை நிலத்தின் மணலை தோண்டியவுடன் அதன் உள்ளே இருந்து கடல் நீர் வெளியேறத் தொடங்கும். அதாவது ஒன்று நிச்சயம், இந்த நிலையில் அடித்தளம் இங்கே கட்டப்பட்டால் மில்லியன் கணக்கான டன் எடையுள்ள இந்த சின்னமான கட்டிடத்தின் கனவு எந்த நேரத்திலும் ஒரு கெட்ட கனவாக மாறும். இப்போது பொறியாளர்கள் இந்த சிக்கலை சமாளிக்க வேண்டும் உருவாக்க முடிவு செய்தார்கள். டயப்ரோம் சுவர் என்று அழைக்கப்படுகிறது. தடிமனான கான்கிரீட் சுவர் மணலில் பதினாறு மீட்டர் ஆழம் வரை செருகப்பட்டது.
இதனால் கடல் நீர் இந்த சுவரின் உள்ளே நுழைய முடியாத அளவு டி சுவர் கட்டப்பட்டது. பிறகு அதன் அடிப்பகுதியில் ஒரு தடிமனான கான்கிரீட் ஊற்றப்பட்டது. இதனால் கடல் நீர் கீழே இருந்து சுவரில் நுழைய முடியாது. இந்த ஸ்லாப் மிகவும் தடிமனாக இருந்தது. அது கான்கிரீட்டால் ஆனது. இரண்டாயிரம் லாரிகள் இதற்காக பயன்படுத்தப்பட்டன. இப்போது கட்டிடத்திற்கு அஸ்திவாரம் போட வேண்டிய நேரம் வந்துவிட்டது. ஒரு சாதாரண மகா கட்டமைப்பின் அடித்தளத்தை உருவாக்க இரும்பு குவியல்கள், தரையில் உள்ள கற்கள் துளையிடப்படுகின்றன. இதனால் கட்டிடத்தின் வலிமை அப்படியே இருக்கும். ஆனால் அல்தார் தலைமையகம் மற்ற மெகா கட்டமைப்பை விட அதிகமாக இருந்தது. ஏனெனில் அவற்றில் ஒன்று கடலில் கட்டப்பட்டது. இரண்டாவதாக அதன் வடிவம் அதன் மீது உள்ள காற்றின் கூடுதல் அழுத்தத்தை படிக்கும் வகையில் இருந்தது. இந்த காரணத்திற்காக அடித்தள குவியல்களை செருவதற்கு முன் தலைமையகத்தில் ஆல்தார் எவ்வளவு காற்றழுத்தத்தை படிக்க முடியும் என்பதை அறிய வேண்டும். இதற்காக கட்டிடத்தின் மாதிரி காற்று சுரங்கப்பாதை சோதனைக்கு அனுப்பப்பட்டது. காற்றாலை பொறியாளர்கள் முன்புறம் இருந்து மாதிரியின் மீது காற்றழுத்தத்தை வீசுகிறார்கள். சிக்கலான கணக்கீடுகளின் உதவியுடன் கட்டிடத்தின் மீதான சக்திகள் மதிப்பிடப்படுகின்றன. இந்த சக்தியை மனதில் கொண்டு ஆல்தார் தலைமையகத்தில் நானூறு இரும்பு குவியல்கள் நிறுவ பொறியாளர்கள் முடிவு செய்தனர். உலகின் மிக உயரமான கட்டிடமான புர்ஜ் கலிஃபாவின் அஸ்திவாரம் ஆயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி ரெண்டு இரும்பு குவியல்கள் நிறுவப்பட்டன. குவியல்களை துளையிட்ட பிறகு அடுத்த சவால் ஒரு வட்ட வடிவத்தை உருவாக்குவது. கடல் சிப்பி போன்ற வடிவத்தை கொண்ட ஒரு வட்ட வடிவம். அதன் ஒவ்வொரு சுவரும் ஜன்னல் பேனல்களால் மூடப்பட்டிருக்கும் மற்றும் பாரசீக வளைகுடாவின் கண்கவர் காட்சியை அதன் உள்ளே ஒவ்வொரு மூலையிலிருந்தும் காணலாம். அதை செய்ய இரண்டு வழிகள் இருந்தன. முதலாவதாக முழு கட்டிடமும் கான்கிரீட் கொண்டு வார்க்கப்பட்டு வட்ட வடிவம் கொடுக்கப்பட வேண்டும். ஆனால் நிறைய நேரம் தேவைப்பட்டது. அதுதான் கட்டுமான குழுவிடம் இல்லை. ஆம், அபுதாபியின் அவரது முதல் ஃபார்முலா ஒன் கிராண்ட் த்ரீ நடத்த வேண்டியிருந்தது. உலகம் முழுவதிலிருந்தும் மக்கள் அதை காண வந்தனர். ஃபார்முலா ஒன் நிகழ்வுக்கு முன்னர் அல்தார் தலைமையகம் தயாராக இருக்க வேண்டும் என்று ஷேக் விரும்பினார். இதற்காக அவர் கட்டுமான குழுவிற்கு கட்டிடத்தை உருவாக்க முப்பது மாதங்கள் மட்டுமே அவகாசம் அளித்திருந்தார். அதில் ஐந்து மாதங்கள் குறைக்கப்பட்டு விட்டன. அதனால்தான் நேரத்தை மிச்சப்படுத்த இந்த முடிவு எடுக்கப்பட்டது. இரண்டு கான்கிரீட் படிப்புகள் செய்யப்பட வேண்டும் மற்றும் இரும்பு முன் தயாரிக்கப்பட்ட பிரேம்கள் இந்த வழியில் நிறுவப்பட வேண்டும். நூத்தி இருபத்தஞ்சு மீட்டர் உயரத்திற்கு எடுத்துச் செல்ல ஒரே துண்டுகளாக இரண்டு கான்கிரீட் கோரஸ்களை உருவாக்கவும். ஸ்லீப் ஃபார்ம் நுட்பத்தின் நிலை செய்த இரும்பு அச்சுகளில் கான்கிரீட் ஊற்றப்பட்டு அச்சுகள் மெதுவாக மேலே தள்ளப்பட்டன. இது சேராமல் ஒற்றை துண்டுகளின் இரண்டு கோரஸ்களை உருவாக்க வழிவகுத்தது. இந்த படிப்புகளை உருவாக்க ஆறு மாதங்கள் ஆனது மற்றும் வியக்கத்தக்க கடையின் ஆறாயிரத்தி ஐநூறு டன் இரும்பு பயன்படுத்தப்பட்டது. இப்போது காலக்கெடு முடிய இன்னும் பத்தொன்பது மாதங்கள் மட்டுமே உள்ளன. இந்த நேரத்தில் இந்த படிப்புகளை சுற்றி இரும்பு பிரேம்களும் கட்டப்பட இருந்தன. கண்ணாடி முகப்பு மற்றும் பின்னர் உள்துறை வடிவமைப்பு வேலைகள் செய்யப்பட வேண்டியிருந்தது. இது அதிக நேரம் எடுக்கும். சாதாரண கட்டிடங்களில் இரும்பு சட்டகம் எளிமையானது. ஆனால் ஆல்தார் தலைமையகத்தில் நிறுவப்பட வேண்டிய இரும்பு சட்டகம் துண்டுகளாக உடைக்கப்பட்டு குண்டூசி முனை துல்லியம் ஒரு மில்லி மீட்டர் கோப் இருக்கும் வகையில் இரும்பு ஃபேப்ரிகேட்டர்களின் குழு இரண்டாயிரத்தி ஐநூறு டன் இரும்பை வெட்டி வளைவு வடிவத்தை உருவாக்குவதில் மும்முரமாக இருந்தது. ஒவ்வொரு சட்டகமும் முப்பது டன் எடையுள்ளவை. சுமார் நூறு பிரேம்களை உருவாக்கி தளத்தில் ஒருவருக்கொருவர் இணைக்க வேண்டியிருந்தது. இது ஒரு மாபெரும் குழப்பத்தை தீர்ப்பது போன்றது. இந்த இரும்பு சட்டகத்தை உருவாக்குவது ஒரு புறம் மிகவும் கடினமான பணியாக இருந்தது. அதை தொழிற்சாலைகளிலிருந்து தளத்திற்கு கொண்டு செல்வது ஒவ்வொரு பிரேமும் இருபத்தஞ்சு டன் எடை கொண்டது. ஒரு பெரிய கிரேன் உதவியுடன் அவற்றை பாதையுடன் இணைக்கும் பணி படிப்படியாக தொடங்கப்பட்டது. இது மிகவும் நேரத்தை எடுத்துக்கொள்ளும் வேலையாக இருந்தது. எனவே இப்போது கட்டுமான குழு கட்டிடத்தின் உட்புற மற்றும் கண்ணாடி பேனலில் கவனம் செலுத்த வேண்டியிருந்தது. இரும்பு சட்டகம் இருபத்தஞ்சாயிரம் கண்ணாடி பேனல்களால் அலங்கரிக்கப்பட வேண்டும். அவை மொத்தம் ஐம்பத்தி ரெண்டுக்கும் மேற்பட்ட கூடைப்பந்து கோட்கள். இவை சாதாரண கண்ணாடி பேன்கள் அல்ல, ஆனால் அவை முக்கோண வடிவத்தில் வளைந்த கண்ணாடி பேனல்கள். அவற்றை உற்பத்தி செய்யும் குழுவினர் பணியை விரைவாக முடிக்க அந்த இடத்தில் ஒரு தொழிற்சாலையை அமைத்தனர். இரும்பு சட்டகம் கட்டப்பட்ட போது கண்ணாடி நிறுவல் குழுவும் அதில் கண்ணாடி பேனல்களை பொருத்தி கொண்டிருந்தது. நேரம் மிக வேகமாக கடந்து கொண்டிருந்தது. பொறியியல் குழு ஒரு போரை நடத்தி கொண்டிருந்தது. அதில் போட்டி உண்மையில் நேரத்திற்கு எதிரானது. மறுபுறம் ஆல்தார் தலைமையகத்திற்குள் எண்பத்தஞ்சு கழிப்பறை அலகுகளும் கட்டப்பட இருந்தன. பொறியியல் குழு அதை மிக சிறப்பாக செய்தது. கண்ணாடி பேனல்களை நிறுவுவது தரையை நோக்கி வேகமாக நகர்ந்து கொண்டிருந்தது. மறுபுறம் இரும்பு சட்டகத்தின் இரண்டு பகுதிகளை இவ்வளவு நேரம் திறந்து வைத்திருப்பதும் ஒரு வகையான ஆபத்து. இது அடுத்த சில நாட்கள் தழுவப்பட போகிறது. அந்த இடத்திற்கு வந்து இரும்பு சட்டகத்தின் இரண்டு திறந்த பிரிவுகளை மூடுவதற்கான நேரம் வந்தபோது மிகவும் கடுமையான பிரச்சனை எழுந்தது. இரும்பு சட்டகத்தின் ஒரு பகுதி ஆறு அங்குலங்கள் கீழே உட்கார்ந்திருந்தது. இதன் பொருள் கீழே பல பிரேம்களை மீண்டும் திறந்து பின்னர் அவற்றை மீண்டும் சரி செய்வதாகும். ஆனால் இப்போது எட்டு மாதங்கள் மட்டுமே எஞ்சியுள்ளதால் அது சாத்தியமில்லை. அல்தார் தலைமையகத்தில் கயிறு இரும்பு அதன் நிஜ வாழ்க்கை இரும்பு பிரிவுகள் முழு எடையையும் கீழே உள்ள அடித்தளத்தில் வைத்தன. இந்த பிரிவுகளில் ஒன்று கூட அகற்றப்பட்டால் அடித்தளத்தில் எடை போகாது மற்றும் முழு கட்டிடமும் குறுகிய காலத்தில் வளைந்துவிடும். அல்தார் தலைமையகம் கட்டும்போது இது முழு கட்டுமான குழுவையும் சிக்கலில் ஆழ்த்திய ஒரு பிரச்சனை. இறுதியில் இரும்பு பொறியாளர்கள் ஒரு தீர்வை கொண்டு வந்தார்கள். பாடத்தின் மேல் சுமை தாங்கும் சுவர் கட்டப்பட்டது மற்றும் அதில் ஹைட்ராலஜி ஜாக்குகள் நிறுவப்பட்டன. குறியீட்டின் உதவியுடன் பிரேம்களின் இரண்டு பகுதிகளும் தூக்கப்பட்டன. சாய்ந்த இரும்பு சட்டகத்தின் வளைவு எந்த நேரத்திலும் மீண்டும் அதே இடத்தில் இருந்தன. மீதமுள்ள இரும்பு பிரிவை நிறுவதன் மூலம் ஆல்தார் தலைமையகத்தில் கட்டமைப்பு இறுதியாக முடிக்கப்பட்டது. அபுதாபியில் நடந்த முதல் ஃபார்முலா ஒன் நிகழ்வுக்கு சில வாரங்களுக்கு முன்பு கூட்டுக்கடல் போன்ற இந்த அழகான அமைப்பு இருபத்தஞ்சாயிரம் கண்ணாடி பேனல்களை நிறுவிய பின்னர் முடிக்கப்பட்டது. பொறியியல் குழு இந்த சாதனையை சில மாதங்களில் குறிப்பிட்ட நேரத்தில் சாதித்தது. வரலாற்றில் எப்போதும் நினைவு கூறப்பட்டது. ஓகே கைஸ், இந்த வீடியோவை நான் இதோட முடிச்சுக்கலாம்னு நான் நினைக்கிறேன். ஸோ அதுக்கு முன்னாடி புது வியூவர்ஸ் நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான அப்படியே ஆன் பண்ணிடுங்க. அப்படின்னா தான் நாங்கள் போகிற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு கரெக்ட் டைமில் நோட்டிஃபையாக வரும். அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. நாளைக்கு இதே போல் ஒரு சூப்பரான வீடியோவில் நம்ம தான் சந்திக்கலாம். Thank you so much and take care.